Phuvana's Creative. வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டுருக்கோம். அதோடு சேர்த்து மஞ்சள் பட்டாணி, பச்சை பட்டாணி, அவிச்சு கொண்ட கடலை இது எல்லாத்தையுமே நல்லா கையால் மசிச்சு விட்டுட்ருக்கோம். இது எல்லாம் நல்லா மசிக்கும் போதே அந்த பக்கம் கிழங்கையும் வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கோம். இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம அதை என்ன செய்ய போகிறோம், வெங்காயத்தோடு நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்ததுக்கு பிறகு நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் கொஞ்சம் சேர்க்குறோம். அதுக்கான காரணத்தை நான் பிறகு சொல்கிறேன். சாம்பார் தூள், உப்புத்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்துட்டு விறகிட்டோன்னா அழகான கிரேவி தயாராகிரும். இனி நம்ம கோதுமை மாவை நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, உப்பு சேர்த்து சப்பாத்தி பதத்துக்கு நம்ம நல்லா தண்ணி ஊற்றி பிசைஞ்சு ரெடி பண்ணிக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும் இது எதுக்காக நம்ம பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு. ஆமாங்க, கிழங்கு ரொட்டிக்காக தான் நம்ம ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். பெஸ்ட்டாக வந்திருக்கு அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி கட்டையால் நம்ம தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த பூரணத்தை உள்ளுக்கு தேவையான அளவு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் மெதுவாக தான் நம்ம இதை தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் கல்லை சூடாக்கிட்டு நம்ம அதில் சப்பாத்தி மாதிரியே சுட்டெடுக்க போகிறோம். சுடும்போது இதுக்கு கண்டிப்பாக தேவையான விஷயம் என்னென்னா நெய், பட்டர் ஏதாவது ஒன்று சேர்த்து நம்ம பண்ணணுன்னா பெட்டராக இருக்கும். என்கிட்ட ரொம்ப குறையா தான் இருந்தது. ஸோ அதனால் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா எண்ணெய் தான் ரொம்ப கொஞ்சம் ஓரளவு ஸ்ப்ரெட் பண்ணி நான் வந்து இதை சுட்டெடுத்திருக்கேன். ரெண்டு பக்கமும் சுட்டெடுக்கும் போதே நான் ரெண்டாவது ரொட்டி அங்கே தயார் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. நான் இதில் வந்து மூணு ரொட்டி மொத்தமாக பண்ணியிருக்கேன். அந்த மூணுமே நான் அவுட்புட் காட்டியிருக்கேன். அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் உங்களுக்கு பார்க்கும்போது கிளியராக தெரியணுன்றதுக்காக. ஏன்னா நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் நான் பண்ணியிருக்கேன், பிறகு ஸ்லோ மோஷன்லையும் நான் காட்டியிருக்கேன். இந்த ஓரங்கள் வேகிறதுக்காக நான் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து விட்டுக்கிறேன். கொஞ்சம் அடிக்கடி திருப்பி போடுங்க, இல்லாட்டி கருகிரும் உங்களுக்கு வந்து. உள்ளுக்கு இருக்கிற ரொட்டியும் நல்லா உள்ளுக்கு இருக்க பூரணமும் நல்லா சேர்ந்து வேகணும். அதனால் கொஞ்சம் ஓரளவு ஆல்ரெடி வெந்தது தான் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வேக வச்சா தான் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் இதை பார்த்துட்ருக்கீங்க. இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திக்கிறேன். சுற்றி இருக்க ஏரியா ஃபுல்லாக குப்பையாக்கியிருக்கேன்னு நீங்கள் யோசிக்காதீங்க. நான் வந்து இது நியூ இயர்க்காக ஒரு ஏழு எட்டு ஐட்டம்ஸ் ஒரே டைமில் நான் செஞ்சேன் ஃபாஸ்ட்டாக. அதனால இப்படி வீணாக்கியிருக்கேன். ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக நான் கிளியர் பண்ணிடுவேன். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மூணாவது ரொட்டி நான் பண்ணும்போது நல்லா ஸ்லோ பண்ணியிருக்கேன். கொஞ்சம் இது வெயிட்டாக இருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் ஹேண்டில் பண்ண கஷ்டமாக இருக்கும். இது ஆல்ரெடி நீங்கள் பண்ணி பழகி இருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இன்னொரு விஷயம், இது கிழங்கு ரொட்டி தான். ஸோ நம்ம வந்து போடுற பூரணம் வந்து வெறுமனே கிழங்கு மட்டும் அவிச்சிட்டு நம்ம பண்ணலாம். நான் இதில் ஏன் பட்டாணி, கொண்டக்கடலை எல்லாமே சேர்த்துருக்கேன், முக்கியமாக ப்ரெட் க்ரம்ஸ் ஏன் சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், கட்லட் செஞ்சப்போ ப்ரெட் க்ரம்ஸ் கொஞ்சம் மிச்சமாச்சு. ஸோ அதை வேஸ்ட் பண்ண வேணான்னு இதில் நான் போட்டிருக்கேன். பட் டேஸ்ட் அல்டிமேட்டாக தான் இருக்கும், நீங்கள் டவுட் பட தேவையில்ல. அதே மாதிரி பட்டாணி, ரெண்டு வகையான பட்டாணி, அதே நேரத்தில் கொண்டக்கடலை, இது எல்லாமே கொத்து ரொட்டிக்கு நான் செஞ்சது. ஸோ அதுலேயும் கொஞ்சம் பேலன்ஸ் ஆனனால அதை நான் என்ன செஞ்சுருக்கேன்னா மசிச்சு விட்டுட்டு இதோட சேர்த்துருக்கேன். பட் டேஸ்ட் நல்லா இருந்தது, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நியூ இயர்க்காக நான் செஞ்ச ஏழு எட்டு ஐட்டம்ஸில் ஒரு ஐட்டமாக நான் செஞ்சது. Thank you. இது அம்மா கை.